பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உசூலுல் ஈமானை நாம் விளக்கமாக பார்க்கவிருக்கின்றோம். அதற்கு முன்பாக மிக முக்கியமான ஷஹாதாவாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாம் பார்க்க உள்ளோம். கண்ணியமிக்கவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வதன் மூலமாகத்தான் நாம் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தில் நுழைந்துள்ளோம். இதனுடைய ஞானம் பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். முதலாவதாக இதனை பற்றி நாம் அறிந்து கொள்ள முயற்சிப்போம். கண்ணியமிக்கவர்களே, ஷஹாதா என்பது சாட்சி சொல்லுவது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நம்மில் ஒவ்வொருவரும் சாட்சி கூறியுள்ளோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதராவார்கள் என்று நாம் சாட்சி சொல்லியுள்ளோம். இதனை குறித்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாம் பார்ப்போம். முதலாவதாக, ஷஹாதா என்றால் என்ன? ஷஹாதாவில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கும்? ஷஹாதா என்பது சாட்சி சொல்வது. அரபி மொழியில் ஷஹாதாவில் மூன்று விஷயங்கள் வரும். இல்ம், இக்ரார், இலான். ஒவ்வொரு தடவை சாட்சி சொல்லும் பொழுதும் இந்த மூன்று விஷயங்கள் அதில் அடங்கும். முதலாவதாக, நாம் எதை பற்றி சாட்சி சொல்கின்றோமோ அதனுடைய ஞானம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதனுடைய பொருள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். பொருள் தெரிந்துதான், அதனை அறிந்துதான் ஒருவர் சாட்சி சொல்லுவார். அதே நேரத்தில் ஒருவர் ஒரு விஷயத்தை பற்றி சாட்சி சொல்வாரானால் அதனை அவர் ஏற்றுக்கொள்கின்றார் என்று அர்த்தம். ஏற்றுக்கொள்ளாமல் யாரும் சாட்சி சொல்ல மாட்டார்கள். இதே போன்று இலான், அறிவித்தல், அறிவிப்பும் அதில் இருக்கும். சாட்சி சொல்லுவாரானால் பிறருக்கு அவர் எதை சொல்கின்றாரோ அது தெரிந்துவிடும். அவர் மறைத்திருக்க மாட்டார். சாட்சி என்பது பிறருக்கு முன்பு வரும். மனதிலே வைத்து கொண்டு ஒருவர் சாட்சி சொல்ல முடியாது. ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த மூன்று விஷயங்கள் சாட்சி சொல்வதில் இருக்கும். முதலாவதாக அதனை அறிந்திருப்பார், பிறகு அதனை ஏற்றுக்கொண்டிருப்பார். மூன்றாவதாக பிறருக்கு முன்பு அதனை வெளிப்படுத்துவார், மறைக்க மாட்டார். இல்ம், இக்ரார், ஏலான், இந்த மூன்று விஷயங்கள் இருக்கும். இதனால் கண்ணியமிக்கவர்களே, நாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கின்றோம் என்றால் நாம் அதனுடைய அர்த்தத்தை தெரிந்திருக்க வேண்டும், நாம் அதனை ஏற்றுக்கொண்டு அதனை மொழிய வேண்டும். அதே போன்று அதனை மறைக்காமல் அதனுடைய கடமைகளையும் பிறருக்கு முன்பு நாம் தேவைப்பட்டால் அதனை சொல்லுவோம். நாம் முஸ்லிமாக நம்மை வெளிப்படுத்துவோம். செயல்முறையினால், நம்முடைய கவுலால் எல்லா விஷயங்களிலும் நாம் முஸ்லிம் என்று வெளிப்படுத்துவோம். மறைத்து கொண்டு சாட்சியை சொல்ல முடியாது. ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த மூன்று விஷயங்கள் சாட்சி சொல்லும் பொழுது அதற்குள் இருக்கும். அடுத்ததாக லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய சரியான பொருள் என்ன? மஅனா லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய சரியான பொருள் லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர உண்மையில் வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர உண்மையில் வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று நாம் மனதார சாட்சி சொல்கின்றோம். லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், உண்மையில் வணங்கப்பட தகுதி பெற்றவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அரபியில் அல் இலாஹு என்பது அல் மஅபூது பிஹக்கின் அல் முஸ்தஹிக்கு லில் இபாததி தூன கைரிஹி, அதாவது உண்மையில் வணங்கப்பட வணக்கத்திற்குரியவன், வணங்கப்பட தகுதியானவன், வணங்குதலுக்கு தகுதியானவன், வணக்கத்திற்கு தகுதி பெற்றவன் அல் மஅபூது பிஹக்கின், அதுதான் அல் இலாஹு. அல் முஸ்தஹிக்கு லில் இபாததி தூன கைரிஹி, வணக்கத்திற்கு தகுதி பெற்றவன், அவனைத் தவிர வணக்கத்திற்கு தகுதி பெற்றவர்கள் வேறு யாரும் கிடையாது என்பதுதான் அல் இலாஹ் என்ற சொல்லின் அர்த்தம். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது உண்மையில் அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று நாம் சாட்சி சொல்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹினுடைய சரியான பொருள். லா இலாஹ இல்லல்லாஹினுடைய சரியான பொருள் அறிந்து கொள்வது மிக மிக முக்கியம். ஏனென்றால் இதை வைத்தே நாம் நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்வோம்.
சரியாக புரிந்திருந்தால் எல்லா இபாதத்துகளையும் நாம் அல்லாஹுவுக்கு மட்டுமே செய்வோம். ஏனென்றால் இந்த கலிமா நமக்கு போதிப்பது அதுதான். அனைத்து இபாதத்துகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு மட்டுமே உரியன, வேறு யாருக்கும் அதில் இடமே கிடையாது என்பதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் உணர்த்தும் செய்தி. சிலர் லா இலாஹ இல்லல்லாஹினுடைய பொருளை தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சிலர் லா ஹாலிகா இல்லல்லாஹ், படைப்பாளன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று இதற்கு பொருளாக நினைக்கின்றார்கள். வேறு சிலர் லா ரப்ப இல்லல்லாஹ், எல்லாவற்றையுமே செய்பவன் நிர்வகிப்பவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அதே போன்று லா ஹாக்கிம இல்லல்லாஹ், எல்லாவற்றையுமே முடிவு செய்பவன் நிர்வகிப்பவன் நடத்துபவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான், ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்விடத்தில் தான் உள்ளது. இதுவெல்லாம் சரியான வாக்கியங்கள் தான், இதுவெல்லாம் சரியான விஷயங்கள்தான். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹினுடைய பொருள் இது கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹினுடைய பொருள் அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாளன் இல்லை, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நிர்வகிப்பது கிடையாது என்பது லா இலாஹ இல்லல்லாஹினுடைய பொருள் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது இபாதத்தினுடைய அனைத்து அம்சங்களும் அல்லாஹுக்கு மட்டுமே உரியன. அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்கு உரியவன். வணக்கத்தினுடைய அனைத்து அம்சங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டுமே உரியன. அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதி பெற்றவன் என்பதுதான் லா இலாஹ இல்லல்லாஹினுடைய சரியான பொருள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நாம் லா இலாஹ இல்லல்லாஹுவை சரியாக புரிந்து கொண்டால் மட்டுமே எல்லா இபாதத்துகளையும் நாம் அல்லாஹுக்கு மட்டுமே செய்பவர்களாக நாம் ஆகுவோம். புரியவில்லை என்றால் சில நேரங்களில் முஸ்லிம்கள் சில இபாதத்தான காரியங்களை பிறருக்காக செய்து விடுகின்றார்கள். பிறருக்காக சில நேரங்களில் சஜ்தா செய்து விடுகின்றார்கள், பிறர் முன்பு ருக்கு செய்து விடுகின்றார்கள், குனிகிறார்கள். அதே போன்று சில நேரங்களில் குர்பானி அறுத்தல் பிறருக்காக செய்து விடுகின்றார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டுமே செய்யக்கூடிய இபாதத்தினுடைய காரியங்கள். இபாதத் என்பது ஒரு விஷயம் அல்ல, மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எதையெல்லாம் நேசிக்கின்றானோ, எதையெல்லாம் நம்மை செய்ய சொல்லியிருக்கின்றானோ அனைத்து விஷயங்களையும் சேர்த்து இபாதத் என்று சொல்லப்படும். இபாதத்தினுடைய அனைத்து காரியங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்வது மிக மிக அவசியம்.
இதுதான் நாம் குர்ஆனிலே காண முடிகின்றது. குர்ஆனினுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இபாதத் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டும்தான் என்றுதான் நாம் பார்க்க முடிகின்றது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் குர்ஆனினுடைய முதல் வசனத்தை கொண்டு கடைசி வரை குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் இலாஹின் நாஸ் இதுவரை குர்ஆன் இபாதத்தினுடைய அனைத்து அம்சங்களும் அது அல்லாஹுக்கு மட்டுமே உரியன. அல்ஹம்துலில்லாஹி புகழ் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டும்தான். ஏனென்றால் அவன் ரப்புல் ஆலமீன், அவன்தான் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன்தான் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி, மாலிக் யௌமித்தீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் என்ற வார்த்தையிலிருந்து தான் குர்ஆனை ஆரம்பித்துள்ளான். புகழ் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு மட்டுமே. ஏனென்றால் அவன்தான் வணக்கத்திற்கு உரியவன், அவன்தான் ரப்புல் ஆலமீன் என்றுதான் குர்ஆன் ஆரம்பமாகின்றது. இதே போன்று குர்ஆனினுடைய கடைசி சூறாவாகிய சூரத்துன் நாஸில் குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் இலாஹின் நாஸ் ரப்புன் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் ரப்புன் நாஸ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் மலிக்கின் நாஸ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் இலாஹின் நாஸ். இலாஹுன் நாஸ் என்பது மக்களுடைய அனைத்து வணக்க வழிபாடுகளுக்கும் உரியவன், தகுதி பெற்றவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மட்டும்தான் என்ற உண்மையை நாம் குர்ஆன் முழுவதிலும் நாம் பார்க்க முடிகின்றது. இதே போன்று சூரத்துல் பக்கராவினுடைய 21வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கட்டளையிடும் பொழுது, யா அய்யுஹன் நாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மக்களே, உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த ரப்பாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கே அனைத்து வணக்கங்களையும் செய்து வாருங்கள். உஅ்புது ரப்பக்கும், இபாதத்து செய்வது உங்களுடைய ரப்புக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பேசுகின்றான். அதே போன்று நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இய்யாக நஅபுது, இய்யாக நஅபுது என்பது நாம் உன்னை மட்டும் வணங்குகின்றோம், உன்னை மட்டும் நாம் இபாதத்து செய்கின்றோம் என்றால் உன்னோடு இபாதத்தில் பிறரை சேர்த்து கொள்ள மாட்டோம் என்று அர்த்தம். அழுத்தமாக நாம் கூறுகின்றோம் இய்யாக நஅபுது, நாம் உன்னை வணங்குகின்றோம் என்று சொல்லவில்லை, மாறாக நாம் உன்னை மட்டுமே வணங்குகின்றோம். இபாதத்தினுடைய அனைத்து அம்சங்களும் உனக்கு மட்டும்தான், உன்னிடத்தில் மட்டுமே நாம் துவாவை செய்வோம், உதவியை தேடுவோம் என்று நாம் அழுத்தமாக கூறுகின்றோம்.
கண்ணியமிக்கவர்களே, இவ்வாறான வசனங்கள் குர்ஆனில் ஏராளமான வசனங்களாக உள்ளன. வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, சூரத்தின் நிசாவினுடைய 36வது வசனம். நீங்கள் அல்லாஹ்வையே இபாதத்து செய்யுங்கள், அவனோடு எதையுமே இணையாக்காதீர்கள். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன். லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய பொருள் குர்ஆனிலிருந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் நாம் இபாதத்தினுடைய அனைத்து அம்சங்களும் அல்லாஹுக்கு மட்டுமே உரியன என்ற உண்மையை நாம் பார்க்க முடிகின்றது கண்ணியமிக்கவர்களே. ஆகவே லா இலாஹ இல்லல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். இவ்வாறு நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே இபாதத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் நாம் அல்லாஹுவுக்கு செய்பவர்களாக நாம் மாறுவோம். அல்லாஹுவோடு இபாதத்தான காரியங்களில் யாரையும் நாம் சேர்த்து கொள்ள மாட்டோம். அப்பொழுதுதான் நாம் சரியான முஸ்லிமாக ஆக முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் லா இலாஹ இல்லல்லாஹுவை சரியாக புரிந்து அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக ஆக்கி அருள் புரிவானாக. ஷிர்கிலிருந்து நம்மை காப்பாற்றுவானாக. ஆமீன். இதற்கடுத்து லா இலாஹ இல்லல்லாஹுவின் சிறப்புகள். லா இலாஹ இல்லல்லாஹுவின் சிறப்புகள் என்னென்ன என்று நாம் குர்ஆனுடைய வசனங்களாலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள் மூலமாகவும் நாம் பார்ப்போம். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக சூரத்து ஆலு இம்ரானினுடைய 18வது வசனம், ஆலு இம்ரான் வசனம் 18. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகின்றான். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம். ஷஹிதல்லாஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சி சொல்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சி சொல்கின்றான். அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹுவே சாட்சி சொல்கின்றான். வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி, அல்லாஹ்விற்கு அடுத்ததாக மலக்குமார்களும் அறிவுடையோரும் கல்வி தரப்பட்டவர்களும் இவ்வாறே சாட்சி சொல்கின்றார்கள், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று. காயிமம் பில் கிஸ்த், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கின்றான். லா இலாஹ இல்லாஹு அல் அஸீஸுல் ஹக்கீம், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்று இந்த வசனம் பேசுகின்றது. இந்த ஆயத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்காக சாட்சி சொல்கின்றான். சாட்சி சொல்பவனும் மிக மேலானவன். எந்த விஷயத்தை குறித்து சாட்சி சொல்கின்றானோ அந்த விஷயமும் மிக மேலானது, மிக சிறந்தது என்பதை நாம் புரிய கடமைப்பட்டுள்ளோம்.
லா இலாஹ இல்லல்லாஹ்வை விட மேலானது ஒன்றுமே கிடையாது. இதுதான் தௌஹீதினுடைய கலிமா, இதுதான் கலிமா தொய்யிபா, இதுதான் தூய்மையான கலிமா, இதுதான் கலிமத்து தக்வா, இதுதான் இரையச்சமுடைய வாக்கியம், இதுதான் இஸ்லாத்திற்கும் ஷிர்கிற்கும் இடையே உள்ள வேறுபாடு. இத்தனை அம்சங்களை கொண்ட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பல்வேறு பெயர்களால் சொல்லப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்க்கின்றோம். கலிமா தொய்யிபா என்றும், கலிமத்துல் இஸ்லாம் என்றும், கலிமத்து தக்வா என்றும் வெவ்வேறு பெயர்களால் இது சொல்லப்பட்டுள்ளது. சூரத்துல் ஹஷ்ரில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பல ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அவன்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்ற ஆயத்துக்களை நாம் தொடர்ந்து பார்க்க முடியும். சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி 3 ஆயத்துக்கள் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பல தடவை கூறுகின்றான். அவனோடு வேறு யாரும் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல என்றும் குறிப்பிடுகின்றான். அவனுடைய பெயர்களையும் தன்மைகளையும் குறிப்பிடுகின்றான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நீங்கள் குர்ஆனுடைய பொருளை எடுத்து பாருங்கள். குர்ஆனுடைய தஃப்சீரையோ அல்லது தர்ஜமாவையோ எடுத்து இந்த ஆயத்துக்களுடைய தர்ஜமாவை ஓதி பாருங்கள். இதே போன்று ஆயத்துல் குர்சியையும் நாம் மனனம் செய்து அதனுடைய பொருளை நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். ஆயத்துல் குர்சி குர்ஆனினுடைய மிக சிறந்த ஆயத், மகத்தான ஆயத் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். இந்த காரணத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆயத்துல் குர்சியில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி மட்டும்தான். இதிலுள்ள அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வை பற்றியே பேசுகின்றன. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல் ஹய்யு அல் கய்யூமு லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் என்று முழுக்க முழுக்க அல்லாஹ்வை பற்றியே பேசுகின்றது. இதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதற்கும் இத்தனை சிறப்புகள் எதற்காக என்பது பார்த்தோம் என்று சொன்னால், இதுவும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை பற்றியே பேசுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் பிறக்கவும் இல்லை, பிறக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி தெரிவிக்கின்றான், தன்னை புகழ்ந்து பேசுகின்றான். இதற்காக தான் சூரத்துல் இஹ்லாஸிற்கு அத்தனை சிறப்புகள். கண்ணியமிக்கவர்களே, இதே போன்று சூரத்து தாரியாத்தினுடைய 56வது வசனத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தது எதற்காகவென்றால் இல்லா லியஅபுதூன், அவர்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக, என்னை மட்டுமே அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக. இந்த அழுத்தம் எங்கிருந்து வருகின்றது? வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கவில்லை, ஆனால் அவர்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக. மா இல்லா என்று அரபியில் வரும் பொழுது அழுத்தமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் லா இல்லா, லா இலாஹா இல்லல்லாஹ், அதே போன்று மா இல்லா சேர்த்து சொல்லுவார்கள். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை மட்டுமே வணங்குவதற்காகவே படைத்துள்ளேன் என்று அழுத்தத்தை நாம் பார்க்க முடிகின்றது. என்னை மட்டுமே அவர்கள் வணங்க வேண்டும் என்றால் அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹினுடைய பொருள். வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரியன என்றுதான் நாம் லா இலாஹ இல்லல்லாஹின் மூலமாக நாம் அதனை மொழிகின்றோம், சாட்சி சொல்கின்றோம், வெளிப்படுத்துகின்றோம். அதையே நாம் செயல் வடிவத்திலும் நாம் அதனை நிரூபிக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அம்பியாவினுடைய 25வது வசனத்தில் கூறுகின்றான், வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். நாம் உங்களுக்கு முன்பு அனுப்பிய அனைத்து தூதர்களிடத்திலும் நாம் வஹி மூலமாக அறிவித்தது என்னவென்றால், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீங்கள் எல்லோரும் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து நபிமார்களுக்கும் வஹி மூலமாக அறிவித்தான். கண்ணியமிக்கவர்களே, இங்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். சிலர் சொல்கின்றார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தான் இந்த உலகம் படைக்கப்பட்டுள்ளது. இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்ததன் காரணமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருப்பதும் அவர்களை நேசிப்பதும் தான் என்று சில தவறான ஹதீஸ்களை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். தவறான ஹதீஸ் என்றால் என்ன? தவறான ஹதீஸ் என்றால் மக்கள் ஒரு காலத்தில் ஹதீஸ் என்ற பெயரில் தவறான செய்திகளை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொன்னது, இட்டு கட்டியது. இதற்கு பெயர் ஹதீஸ் பாத்தில், பாத்தில் அல்லது ஹதீஸ் மௌது. ஹதீஸே சொல்லக்கூடாது, அதனை மௌது என்றும் பாத்தில் என்றும் லா அஸ்ல லஹு என்றும் ஹதீஸினுடைய வல்லுநர்கள் அதனை குறிப்பிடுவார்கள். இவ்வாறு நாம் ஹதீஸினுடைய கிதாபுகளில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் காணப்படாது. மக்கள் என்ன சொல்கின்றார்கள்? லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக், லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக். சில நேரங்களில் இவ்வாறான செய்திகளை நாம் சில உலமாக்கள் மூலமாகவும் கேட்க வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் அவர்கள் ஆய்வு செய்வார்கள் ஆனால், குரானையும் சுன்னாவையும் அவர்கள் அணுகுவார்கள் ஆனால் இவ்வாறான செய்திகளை கண்டிப்பாக அவர்கள் தவிர்ப்பார்கள், காண முடியாது என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக், முஹம்மதே நீங்கள் இருக்கவில்லை என்றால் நான் இந்த பிரபஞ்சத்தை படைத்திருக்க மாட்டேன். இதே போன்று லௌலா முஹம்மதுன் மா ஹலக்துல் ஜன்னத வன்னார், முஹம்மத் இல்லை என்றால் நான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்திருக்க மாட்டேன். லௌலா க மா ஹலக்து துன்யா, நீங்கள் இல்லை என்றால் நான் துன்யாவை, இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்ற மௌதுவான பல செய்திகளை நாம் கேட்க முடிகின்றது. சஹீஹான ஹதீஸ் நூல்களில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இவ்வாறான செய்திகளை நாம் பார்க்க முடியாது. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன் என்ன சொல்கின்றது என்று கேளுங்கள். சூரத்து தாரியாத்தினுடைய 56வது வசனம். நாம் கண்டிப்பாக இந்த வசனத்தை மரணம் செய்து கொள்ள வேண்டும். ஒமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். படைப்பாளனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே சொல்கின்றான், நான் மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை மட்டுமே வணங்குவதற்காக அவர்களை படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே காரணத்தை தெரிவிக்கும் பொழுது இவ்வாறான செய்திகள் எல்லாம் பொய்யானவை என்று நம்மால் அறிய முடிகின்றது. நீங்கள் இல்லை என்றால் நான் பிரபஞ்சத்தை படை